ரெண்டாவது ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், பக்கம் எண் அறுபத்தி ஐந்து. யாக்கோபு யோசேப்பை நோக்கி, சர்வ வல்லமை உள்ள தேவன் கானான் தேசத்தில் உள்ள லூஸ் என்னும் இடத்தில் எனக்கு தரிசனமாகி என்னை ஆசீர்வதித்து. அதுக்கப்புறம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும் யாக்கோபை கர்த்தர் எவ்வளவு ஆசீர்வதிச்சாருன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா யாக்கோபை போல ஆசீர்வதிக்கப்பட்டவங்க யாருமே இந்த வேதத்துல இல்லை, இதானே? அவ்வளோ ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தாரு. இந்த இடத்துல என்ன அப்படின்னா, யாக்கோபு ஒரு இடத்துல கல் வச்சு தூங்குவார். அந்த தூங்குற இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா, தேவதூதர்கள் வந்து வானத்துக்கு ஏறி ஏறி இறங்குற மாதிரி ஒரு தரிசனம் வரும். கர்த்தர் வந்து ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு. அந்த தரிசனத்துக்கு அப்புறம் தான் யாக்கோபை வந்து கர்த்தர் நிறைய ஆசீர்வதிச்சார். அந்த இடத்துக்கு தான் வந்து லூஸ் அப்படின்னு ஒரு பேரு முன்னாடி அப்படி இருந்தது. கர்த்தர் தரிசனம் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கு பேர் வந்து பெத்தேல் அப்படின்னு யாக்கோபு வந்து வைப்பார். இப்போ எதுக்காக கர்த்தர் தரிசனம் ஆனார் அப்படின்னா, ஆசீர்வாதத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார் கர்த்தர்? தரிசனம் ஆவார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் யாக்கோபுக்கு கர்த்தர் என்ன ஆகல அப்படின்னா தரிசனம் ஆகவே இல்லை. அவர் வந்து அவங்க லாபான் வீட்டுல இருந்தாரு, ஒரு ஆடுகளை மேய்ச்சாரு, அவர் கல்யாணம் பண்ணாரு. ஆனா அவர் கர்த்தர் என்ன ஆகல அப்படின்னா தரிசனம் ஆகவே இல்லை. அவங்க அண்ணாவை ஏமாத்தி ஏசாவை ஏமாத்திட்டு வரும்போதும் கர்த்தர் என்ன ஆகல, தரிசனம் ஆகல. இந்த இடத்துல ஏன் பர்டிகுலரா கர்த்தர் தரிசனம் ஆனார் அப்படின்னா, யாக்கோபை கர்த்தர் என்ன பண்ண போறாரு? ஆசீர்வதிக்க போறாரு. அவர் எப்படிலாம் ஆசீர்வதிக்க போறாருன்றத தரிசனத்துல சொல்லுவாரு. உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் என்ன ஆகும்? ஆசீர்வதிக்கப்படும். நீ எங்க படுத்து இருக்கிறியோ அந்த பூமியை நான் உனக்கு என்ன பண்ணுவேன்? ஆசீர்வதிச்சு கொடுப்பேன். அந்த இடத்துலதான் நீ இருப்ப அப்படின்னு சொல்லி நிறைய ஆசீர்வாதத்தை வந்து யாக்கோபுக்கு கொடுப்பாரு. அப்போ உங்களுக்கும் எனக்குமே அப்படிதான், கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க போறாரு அப்படின்னா ஒரு தரிசனத்தை என்ன பண்ணுவாரு? கொடுப்பாரு. எந்த விதமா நீ ஆசீர்வதிக்கப்பட போறன்றத கர்த்தர் எப்படிதான் சொல்லுவாரு அப்படின்னா தரிசனத்தை தான் கொடுப்பாரு. முதல்ல நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஆலோசனை கொடுக்கணும் அப்படின்னா கர்த்தர் தரிசனத்தை கொடுப்பாரு. ரெண்டாவது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னாலும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? ஒரு தரிசனத்தை கொடுப்பாரு.